வணக்கம் நண்பர்களே, நாம் இன்னைக்கு இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வில்லிபாரதம் பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த வில்லிபாரதம் 10 பருவங்களை உடையது. 4350 விருத்த பாடல்களால் ஆனது தான் இந்த வில்லிபாரதம். பாண்டவர்களின் முன்னோர்களுடைய வரலாறுல தொடங்கி பாண்டவர் கௌரவர்களுடைய போர் வரைக்கும் உள்ள கதையை சொல்லக்கூடியது தான் இந்த வில்லிபுத்தூரார் பாரதம். இது மொத்தம் 10 பருவங்களில் 50 சருக்கங்களாக உள்ளது. 10 பருவங்கள் எதெல்லாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆதி பருவம், சபா பருவம், ஆரண்ய பருவம், விடா பருவம், உத்தியோக பருவம், வீட்டும பருவம், துரோண பருவம், கன்ன பருவம், சல்லிய பருவம், சௌப்திக பருவம் அப்படி மொத்தம் 10 பருவங்கள். 8 2 8 5 8 10 5 2 1 1 அப்படிங்கிற வகையில் வந்து சருக்கங்கள் அமைந்திருக்கு. மொத்தம் 50 சருக்கங்கள். ஆசிரியர் வில்லிபுத்தூரார் 14ஆம் நூற்றாண்டு. ஆதரித்த வள்ளல் வந்து வக்கப்பாகையை ஆண்ட வரபதி ஆட்கொண்டான். இவர் திருமுனைப்பாடி நாட்டில் சனியூரில் பிறந்திருக்காரு. இன்றைய உளுந்தூர்பேட்டை தான் அந்த சனியூர். நன்றி.